தமிழ்நாட்டில் நான் கொஞ்சம் நெஞ்சில் பட்டதை நேர்பட பேசுகின்றவன், அதனாலே நிறைய அவப்பெயர்களை சம்பாதிக்கின்றவன். தமிழ்நாட்டில் ஒரு தகுதியான மனிதருக்கு தகுதியான ஒரு பள்ளிக்கூட வளாகத்தில் தன்மானமிக்க தமிழர்களால் கொடுக்கப்படக்கூடிய மரியாதை என்பதால் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலை ஐயா அவர்களுக்கு தர வேண்டும் என்று மிக பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். என் பேச்சை ஐந்து நிமிடத்தில் நிறைவு செய்து, எனக்கு சங்கீதம் தெரியாவிட்டாலும் இங்கீதம் தெரியும் என்பதால் என் பேச்சை ஐந்து நிமிடத்தில் முடிப்பேன். என் அன்புக்குரியவர்களே, தந்தையைப் போலவே தாய் மறந்துடக்கூடாது. இப்போ உங்களுக்கு தெரியும், உலக அழகிய ஐஸ்வர்யா ராய் ஜீன்ஸ் படத்தில் நடித்ததுக்கு தமிழ்நாட்டில் முத முதல்ல சங்கருடைய இயக்கத்தில் ஆறு கோடி ரூபா பணம் வாங்கினாங்க. அதில் அந்த அம்மாவுடைய ப்ரொஃபைலை நல்லா காட்டுறதுக்காக டெய்லி கொண்டு வரப்பட்ட லென்ஸோடைய விட ரெண்டு லட்சம் ரூபாய். ஆனால் நீங்கள் மறந்துடக்கூடாது, அறம் படத்தில் நயன்தாராவை அழகாக காட்டுறதுக்காக வாங்கப்பட்ட தொகை அந்த அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு மேக்கப் மேன் கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னும் அரை மணி நேரத்திலே இங்கே முன்னாள் தலைமைச் செயலாளருடைய கையிலே உங்கள் பிள்ளைகள் பரிசு வாங்கின்ற போது மூணாவது ரோல இருக்கக்கூடிய ஒரு அம்மா பக்கத்துல இருக்க அம்மாவை அப்படி சொரிஞ்சு அந்த மேடையில பரிசு வாங்குறாளே அவ தான் என்னுடைய மகன் மகள்னு சொல்லும் போது அவங்க முகம் ஐஸ்வர்யா ராயை விட அழகாக தெரியும். அதற்கு எந்தவித ஒப்பனையும் தேவையில்லை நண்பர்களே. எனவே தாயை மறந்துடக்கூடாது. ரெண்டாவது தந்தை. நீங்க வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலும் தாய்க்கு இருக்கக்கூடிய மரியாதை தந்தைகளுக்கு இருப்பதில்லை. நான் பணிந்து சொல்றேன், தந்தை இருக்கின்ற போது அவருடைய வலிமை நமக்கு தெரியாது, இறந்ததற்கு பிறகுதான் தெரியும். சின்ன வயசுல எங்க அப்பாவோட திருவிழாவுக்கு போவோம். சாமி தெரியல, தோள் மேல உட்காத்தி வச்சு சாமியை காட்டுவாரு, தோள் மேல உட்காத்தி வச்சு காட்டுவாரு. அந்த வயசுல தெரியல, இந்த வயசுல எனக்கு தெரியுது, ஒரு சாமி மேல உட்கார்ந்து தான் நான் இன்னொரு சாமியை பார்த்திருக்கேன்னு. நீங்க கை நாட்டா இருந்தாலும் பிள்ளைய கலெக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறவன் தான் அப்ப. நம்ம ஸ்லிப்பர் போடாட்டி கூட பிள்ளைக்கு ஷூ வாங்கி தரணுங்கிறதா அப்ப. அது ஆபிரகாம் லிங்கனா இருந்தாலும் சரி, ஐயனாவரத்துல இருந்த மாரிமுத்தா இருந்தாலும் சரி, புள்ள நல்லா வளர்ந்தானா அதுக்கு அப்பந்தான் கரைவான் மெழுகுவத்தி போல. தாய் தந்தைய நல்லா வச்சுக்கங்க. மூணாவது விஷயம், தயவு செய்து எங்க பாட்டி சின்ன வயசுல சொல்லுவா, மண்ணில் விளையாடாதரா சரங்கு வரும்பா. ஏன் பாட்டின்னு கேட்பேன். மண்ணில் விளையாடாத சரங்கு வரும்னு சொல்லுவா. ஏன்னு கேட்பேன். சரங்கு வரும்பா. நான் இப்போ உங்க பிள்ளைங்களுக்கு சொல்றேன், மண்ணில் விளையாண்டா தயவு செய்து விளையாட விடுங்க, சரங்கு வந்தா மருந்து போட்டுக்கலாம். பத்தாம் கிளாஸ் வரைக்கும் புள்ள செல்லுல விளையாண்டா புள்ளையே மண்ணா போயிடுவானோங்கிற பயப்படுறேன்.
எங்க பாட்டி சின்ன வயசுல படியில உட்காந்துருப்பா, நான் அப்படி நடந்து வருவேன் விளையாண்டுட்டு. ஆறு மணி ஆச்சுன்னா சார் கொஞ்சம் பேசக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிருவேன். எனக்கு இடையூறு இருந்தா பேச்சு வராது, நான் பிபி பேஷண்ட் இயல்புலையே. இந்த படியில வரும்போது ஊசியில நூல் கோத்துக்கிட்டு இருந்தா, என்ன பாட்டி செய்யறேன்னு. ஊசியில நூல் கோக்குறேன்னா இந்த ஜென்மத்துல கோக்க முடியாதுன்னு. ஏண்டான்னா நீ வெறும் நூலையே கோத்துக்கிட்டு இருக்க, ஊசி கீழே விழுந்து முக்கால் மணி நேரம் ஆச்சுன்னு. அப்ப ஊசியை எடுத்து கொடுன்னா கொடுத்தேன், நூலை கொடுன்னா கொடுத்தேன், காதை கொடுன்னா நான் ஏன் காதை கொடுத்துட்டேன். உன் காதை இல்லடா ஊசியினுடைய காதுன்னா. ஊசிக்கு ஏது பாட்டி காதுன்னு, சின்னமா நூல் இருக்கு பாருங்க, அந்த நூல் தான் ஊசியினுடைய காதுல போனா சட்டையின் கிழிசல் சரி செய்யும்னா. இறைவன் நமக்கு தந்த காதுல நல்ல அறநூல்கள் போனா நம்முடைய மனக்கிழிசல்கள் சரி செய்யப்படும். நூலை படியுங்கள்னு என் பாட்டி சொன்னா. என் படிப்பறிவு இல்லாத பாட்டி எம்பிஏ ஸ்கூல்ல படிக்காததுனால சொன்னதை கேட்டு இன்னைக்கு நான் படிச்ச புத்தகம் தான் எனக்கு சோறு போடுது. இளைஞர்கிட்ட சொல்றேன், தமிழ்நாட்டுல ஒரே ஒருத்தர் இருக்காரு, அவரை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். சேலம் மாவட்டத்துக்கு இப்ப உங்களை கூட்டிட்டு போறேன். அப்பா ஒரு வணிகர், அம்மா பள்ளிக்கூடத்து டீச்சர். சேலத்துல அப்பா ஒரு வணிகர், அம்மா பள்ளிக்கூடத்து டீச்சர். அவங்க அப்பா பெரிய காப்பித்தூள் வியாபாரி, அம்மா பள்ளிக்கூடத்து டீச்சர். நிறைய பிள்ளைங்க. அதுல பிறந்த ஒரு புள்ள தமிழ்நாட்டுல என்ன பண்ணாரு, லஞ்சமே வாங்காம நெஞ்சத்தை நிமித்தினாரு. அது பெருசு இல்ல, அது பெருசு இல்ல. நூத்தி நாற்பதுக்கு மேல புஸ்தகம் எழுதினாரு. மூளைக்குள் சுற்றுலாவும் ஏழாவது அறிவும் எழுதுறது பெருசு இல்ல. சீஃப் செக்ரட்டரி ஆனதற்கு பிறகும் ஒரு குண்டூசிய கூட ஆபீஸ்ல இருந்து எடுக்கல, அதுவும் பெருசு இல்ல. தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்ச உடனே கண்ணியத்திற்குரிய முதல்வர்கிட்ட கைகூப்பி, எனக்கு இன்னமே பதவி நீட்டிப்பு வேண்டாம், இந்த அறிவை சமூகத்துக்கு பரப்புறேன்னு சொல்லி பல முதல்வர்களாலும் இந்திய பிரதமராலும் உள்ளத்தை கவர்ந்த ஓர் இளைஞன் என் வாழ்வியல் வழிகாட்டி வே இறையன்பு ஐஏஎஸ். இந்த கைத்தட்டு பத்தாது, பத்தாது. அட இவரை மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல சார், ஒரு குடும்பத்துல ஒரு கொடியில பிறக்கிற ரெண்டு பூவுமே நல்லா இருக்கா, மறந்துடாதீங்க. ரெண்டு பேர்ல இருந்தா சண்டை வந்துருது. இவருக்கு முன்னாடி பிறந்த இவங்க அண்ணன் தான் திருப்புகழ் ஐஏஎஸ். குஜராத்ல மோடி அவர்கள் முதல்வராக இருந்த போது இயற்கை பேரிடத்தை சீர்மிகு செப்பனிட்டு செய்து இன்றைய முதல்வரால் பாராட்டை பெற்றவர்கள். ஏன் இவங்களுக்கு சொல்றேன், நான் திமிரோட சொல்றேன், அவருக்கு இது பிடிக்காட்டியும் நான் சொல்றேன். முப்பது வருஷமா நான் பேசுறேன் மேடைகள்ல, எவனுக்கும் பயப்படுறதில்லை, நெஞ்சில பட்டதை நேர்பட பேசுறேன். இருபத்தி நாலு வருஷம் அரசாங்கத்துல வேலை பார்த்துட்டு ராஜினாமா கொடுத்துட்டு தமிழை ஏன் பேசுறேன்னா, எனக்கு வாழ்வியல்ல ஒரு வழிகாட்டி உண்டுன்னா என் அண்ணன், என் கூட பிறக்காத சகோதரர் வே இறையன்பு ஐஏஎஸ் தான்.
தாய் தந்தையை நல்லா வச்சுக்கோங்க, புஸ்தகம் படிங்க, தேசபக்தி அதை பத்தி ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காமராஜர் இறந்தார், அவர் வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கிட்டாங்க, பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கிச்சு, அவர் உடலை நெருப்பு எடுத்துக்கிச்சு, காமராஜுங்கிற பேரை வரலாறு எடுத்துக்கிச்சு. சொத்தை வித்து சுதேசிய கப்பல் விட்ட வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு ரெட்டை ஆயுள் தண்டனை. வெளியில வரும்போது அஞ்சு பேர் தான் போய் கூப்பிட்டான். கட்டிய மனைவி, மச்சின, அவங்க சமூகத்துல பிறந்த வள்ளிநாயகம், இன்னொருத்தர் ஒருத்தர் எட்டி பார்த்து என்ன பிள்ளைவாள் என்னைய தெரியலையா கேட்ட குரலா இருக்கு. இந்த சிவம் பேசினா சவம் எந்திரிக்குமேன்னு சொன்ன சுப்பிரமணிய சிவா. தயவு செய்து சொல்றேன், வாஞ்சிநாதனையும் பகத்சிங்கையும் ராஜகுருவையும் சுகதேவையும் நீங்க தேசபக்தி வச்சுக்கங்க, தெய்வ பக்தியோட இருங்க. தயவு செய்து சொல்றேன், சாயந்தரம் ஏழுல இருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் இந்த தொலைக்காட்சிக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்கன்னு உங்களை கைகூப்பி கேட்டுக்கிறேன். அது மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எனக்கு பேக்கப் இல்லை, பேனர் இல்லை, புஷ்அப் இல்லைன்னு சொல்லாதீங்க. உழைச்சா யாரும் மேல வர முடியும், தன்னம்பிக்கை இருந்தா வர முடியுங்கிறதுக்கு ஆபிரகாம் லிங்கனும் தாமஸ் ஆல்வா எடிசனும் அப்துல் கலாமும் மட்டும் காரணம் அல்ல. இன்னைக்கு நீங்க பரிசு வாங்க போற வே இறையன்பு ஐயா அவர்களும் ஒரு காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய அருமை சகோதரர் பிரபா உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் சொல்கின்றேன். என் அண்ணன் அண்ணன் அவர்கள் வருவதற்கு முன்பு நான் அவர்கிட்டையும் அனுமதி கேட்டுக்கிறேன். எனக்கு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ட்ரெயின், நான் உடனடியாக போகணும். ஒரு ஐந்து நிமிடம் அவருடைய பேச்சை கேட்டுட்டு போவேன். இருந்தாலும் அவருக்கு சொல்றேன், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சென்னையில் நலிவற்று இருந்தபோது என் மீது அன்பு செலுத்தியவர்கள் இந்த வாசுவும் மரியாதைக்குரிய பிரபாவும் என்கின்ற ஒரு நன்றிக்காக மட்டும்தான் நான் இந்த மேடையில் வந்தேன். என்ன இன்னைக்கு பரிசு வாங்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேன், உலகத்துல இதை விட ஒரு ஒழுக்கமான மனுஷன் கையில இருந்து நீங்க பரிசு வாங்க முடியாது. இதுதான் உங்க வாழ்க்கையில. அவருக்கு பிடிக்காத புகழ்ச்சி. காலைல போன் பண்ணி முட்டா பையல என்னடா இப்படி பேசுனேன்னு திட்டுவாரு. அவர் திட்ட திட்ட எனக்கு வைரக்கல், திட்ட திட்ட என் வாழ்க்கையின் உயர்வு. மீண்டும் கர்வத்தோடு சொல்கின்றேன், இந்த மணிகண்டன் யார் பாக்கெட்டுக்குள்ளும் போகாமல் நெஞ்சுரத்தோடு பேசுவதற்கு எனக்கு வாழ்க்கையில் ஒரே வழிகாட்டி ஐயா இறையன்பு. நன்றி, வணக்கம்.